சாப்பிட்டு வருவது நல்லது. செரி பழங்கள் உடலின் நரம்புகளில் ஏற்பட்டிருக்கும் இறுக்கத்தை தளர்த்தி ஆழ்ந்த தூக்கத்தை தருகிறது. மன அழுத்தங்களையும் பெருமளவிற்கு குறைக்கிறது. செரிப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் திறன் கொண்டது. எத்தகைய ஒரு நோயையும் எதிர்த்து நின்று உடல் நலனை பாதுகாப்பதில் உடலின் இரத்தத்தில் இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வீரியமிக்கதாக இருக்க தினமும் இந்த செரி பழங்களை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். செரி பழங்கள் சாப்பிடும் நபருக்கு தோலில் ஒரு மினுமினுப்பு தன்மை அதிகரித்து இளமை தோற்றத்தை உண்டாக்கும். காலை மற்றும் மதிய வேளைகளில் இந்த செரி பழங்களை நாம் சாப்பிட்றதுனால உடலின் இரத்தத்தில் இருக்கும் செல்களை புத்துணர்ச்சி பெற செய்து தோலில் பளபளப்பு தன்மையை கொடுத்து சுருக்கங்கள் ஏற்படாமல் நம்ம.